Hey guys, welcome to our channel. நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலில் இம்பார்ட்டண்ட்டான அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்கேன். அது என்னென்னா, நம்மளுடைய powerofmindloa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோலையுமே வந்து நீங்கள் லைக் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி thank you universe னு நீங்கள் கமெண்ட் பண்ணியிருக்கணும். இதில் ரேண்டமாக ஒரு வீடியோ வந்து சூஸ் பண்ணப்படும். அதில் வரக்கூடிய கமெண்டில் ரேண்டமாக ஒரு கமெண்டை நாங்கள் சூஸ் பண்ணுவோம். அதில் யார் வராங்களோ அவங்க தான் வின்னர்னு அறிவிக்கப்படும். இது ஒவ்வொரு வாரத்தின் இறுதியிலும் ஒரு நபர் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. வெற்றி பெறக்கூடிய நபருக்கு வந்து ஐயாயிரம் ரூபாய் பரிசாக வழங்கப்படும். குறுகிய காலம் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கும். வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை இருபத்தொன்று ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வந்து வின்னர் யார் அப்படின்னு சூஸ் பண்ணுவோம். மிஸ் பண்ணிடாதீங்க காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்களுக்கு பிடிச்ச பர்சன் வந்து உங்களை மிஸ் பண்ண வைக்கக்கூடிய ஒரு சூப்பரான மெத்தட் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் உருகி உருகி காதலிச்சிருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்ச பர்சனாக இருப்பாங்க, அவங்க மேலே உங்களுக்கு க்ரஷ் இருந்திருக்கும், இல்லை நண்பர்களாகவும் இருந்திருப்பீங்க. ஆனால் அந்த நபர் வந்து உங்ககிட்ட வந்து பேச மாட்டேங்கிறாங்க. அப்படி பேசினாலுமே உங்ககிட்ட கனெக்ட் ஆக மாட்டேங்கிறாங்க. அந்த பாண்டிங் வந்து சரியாக இல்லாமல் இருக்குது. அந்த நபருக்கு உங்களுடைய தாட்டே சுத்தமாக இல்லாமல் இருக்குது. எப்பாவது வந்து பேசுகிறாங்க, இல்லை பேசாமல் இருக்காங்க. ஆனால் உங்களை பற்றின எண்ணங்கள் அவங்களுக்கு சுத்தமாக இல்லை. உங்களுக்கு பெரிய இம்பார்ட்டன்ஸ் எதுவுமே கொடுக்கறது கிடையாது. என்னைக்காவது ஒரு நாள் கால் பண்ணுறது, மெசேஜ் பண்ணுறது, ஹாய் பாய் இந்த மாதிரி தான் இருக்குது. அதே இது நீங்கள் அந்த பர்சனுடைய மெசேஜ் காலுக்காக எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க, அவங்களுக்கு ஒரு மிஸ்ஸிங் ஃபீலை வந்து ஏற்படுத்தக்கூடியதான் இந்த ஒரு மெத்தடு. யாருக்காக நீங்கள் இந்த மெத்தடை செய்ய போகிறீங்களோ அந்த நபர் உங்களை ஏங்கி தவிப்பாங்க. அதாவது உங்களுடைய எண்ணங்கள் அவங்களுக்கு அதிகமாகும், மிஸ் பண்ணுவாங்க, அவங்களே வந்து வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. இதை நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. யாரெல்லாம் இந்த மெத்தடை வந்து பயன்படுத்தலாம்னா, லவ்வர்ஸ் பயன்படுத்தலாம், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து பயன்படுத்தலாம், ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்க பயன்படுத்தலாம், நண்பர்களுக்கு இடையிலும் நீங்கள் இந்த மெத்தடை தாராளமாக பயன்படுத்தலாம். உங்களை யாருன்னே தெரியாத ஒரு நபர், அந்த நபருக்கு உங்களை சுத்தமாக தெரியாது. ஆனால் நீங்கள் அந்த நபரை நினச்சி ஏங்கிட்டு இருக்கீங்க, அவங்க என்கிட்ட பேசணும், என்னை மிஸ் பண்ணணும், அவங்களுக்கு என்னுடைய எண்ணங்கள் வரணும் அப்படின்னா இந்த மெத்தட் உங்களுக்கு வேலை செய்யாது. ஆல்ரெடி நீங்கள் பேசியிருக்கணும், உங்களுக்கு இடையில வந்து சின்ன ஒரு கம்யூனிகேஷனாச்சும் இருந்திருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த மெத்தட் வந்து வேலை செய்யும். உங்ககிட்ட நல்லா பேசிகிட்டு இருந்திருப்பாங்க, சடனாக உங்ககிட்ட பேசுகிறத ஸ்டாப் பண்ணியிருப்பாங்க, ரீசனே சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனால் உங்களுக்கு அந்த பர்சனை ரொம்ப பிடிச்சிருக்கு, அந்த நபர் வந்து எனக்கு கால் பண்ணணும், மெசேஜ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. உங்களால் அவங்கள போய் டிஸ்டர்ப் பண்ணணும்னு உங்களுக்கு மனசு இல்லை, ஆனால் அவங்களே வந்து பேசினா நல்லா இருக்குமேனு உங்களுக்கு ஒரு தோணல் இருக்குது அப்படின்னா நீங்களும் இந்த மெத்தடை வந்து செய்யலாம். ஏன்னா நல்லா பேசிகிட்டு இருந்திருப்பாங்க, சடனாக ஏதாவது ஒரு ரீசனால் பேசாமல் போயிருப்பாங்க, இல்லை சண்டை போட்டே பேசாமல் போயிருந்திருப்பாங்க.
அந்த பர்சன் திரும்பவும் உங்ககிட்ட வந்து பேசணும்னு நீங்கள் ஆசைப்படுறப்போ இந்த மெத்தடை பயன்படுத்துங்க. அவங்களே தேடி வந்து பேசுவாங்க. அவங்களுக்குள்ளாடியே ஒரு மிஸ்ஸிங் ஃபீல் வரும், உங்களை பற்றின எண்ணங்கள் வரும், மிஸ் பண்ணுவாங்க, உங்ககிட்ட பேசணும்னு அவங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக தோண ஆரம்பிச்சிரும். இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த டேயில் ஸ்டார்ட் பண்ணணும்னா நீங்கள் ஞாயிற்றுக்கிழமையில இந்த மெத்தடை செய்யலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வியாழக்கிழமையில இந்த மெத்தடை செய்யலாம். எந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும்னா நைட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மெத்தடை செய்யுங்க. இந்த மெத்தடுக்கு உங்களுக்கு தேவைப்படுறது ஒரு பேப்பர் தேவைப்படும். Plain paper, A four sheet paper எடுத்துக்கோங்க. அதில் ஃபுல் பேப்பருமே உங்களுக்கு தேவைப்படாது. அந்த பேப்பரை நாலாக மடிச்சு எடுத்தீங்கன்னா அதில் சின்ன துண்டாக வரக்கூடிய ஒரு பீஸ் மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, லவ்வருக்காக இந்த மெத்தடை பண்ண போகிறீங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்காக இந்த மெத்தடை பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ரெட் கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸுக்காக நீங்கள் இந்த மெத்தடை செய்ய போகிறீங்கன்னா ப்ளூ கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்களும் ரெட் கலர் பென் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு அமைதியான பிளேஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இது நீங்கள் தூங்க போகிற உங்கள் பெட்டில் உட்காந்துட்டு இந்த மெத்தடை செய்யலாம். அப்படி இல்லைனா தனி ரூமில் இருந்து இந்த மெத்தடை செய்யுங்க. மொட்டை மாடி, பால்கனி இந்த மாதிரி எங்கேயாவது ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய ஒரு பிளேஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய மன அமைதியாக இருக்கணும். அப்போ தான் நீங்கள் manifestation பண்ணணும். ஃபஸ்ட்டு அந்த பர்சனை பற்றின நல்ல எண்ணங்களை திங்க் பண்ணுங்கள். உங்களால் அவங்கள திங்க் பண்ண முடியல, எனக்கு ரொம்ப நெகட்டிவாக வருது அப்படின்னா நீங்கள் அமைதியாக உட்காந்துட்டு ஒரு பத்து பதினஞ்சு வாட்டி மூச்சை மெல்லமாக உள்ளே இழுத்துட்டு மெதுவாக மூச்சை வாய் வெளியே வெளியே விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய மைண்ட் வந்து ஒருநிலைப்படும். அதுக்கப்புறம் அந்த பர்சன் ஸ்டார்டிங் உங்ககிட்ட எப்படி நல்லா பழகி இருப்பாங்களோ அதை நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். அதை நீங்கள் கற்பனை பண்ணுறப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்குள்ளாடி ஒரு சந்தோஷம் வரும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா நீங்கள் எடுத்து வச்சுருக்கக்கூடிய பேப்பர், அந்த பேப்பரில் இப்போ வீடியோ ஸ்க்ரீன்லேயே வரும் பார்த்துக்கோங்க. இதை நீங்கள் அப்படியே எழுதணும். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் இந்த ஹார்ட் சிம்பிள் வந்து வரையணும். ஹார்ட் சிம்பிள் வரைஞ்சிட்டு நடுவில் வந்து one one zero eight two three இந்த நம்பரை வந்து நீங்கள் எழுதணும். எழுதி முடிச்சதுக்கப்புறமா மேலே இதே மாதிரி ஒரு ஆரோ மார்க்கு போட்டு உங்களுடைய பேரை வந்து நீங்கள் எழுதணும். கீழே வந்து உங்களுடைய பார்ட்னருடைய பேரை வந்து எழுதுங்க. ஹார்ட் சிம்பிள் கூடவே ஜாயின் ஆகிருக்கக்கூடிய அந்த லைன் வந்து கீழே வரைக்கும் வரணும். நீங்கள் அந்த மாதிரி வரைஞ்சிக்கோங்க. உங்களுடைய பார்ட்னருடைய பேரை எழுதிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்கள் பேருக்கும் உங்களுடைய பார்ட்னருடைய பேருக்கும் நடுவில் மிஸ் மீ அப்படின்னு எழுதணும். love மீ அப்படின்னு எழுதுங்க. அடுத்து இந்த பக்கம் இடது பக்கம் கனெக்ட் வித் மீ அப்படின்னு நீங்கள் ரைட் பண்ணுங்கள். இதுதான் நீங்கள் எழுத வேண்டியது. இந்த மாதிரி நீங்கள் எழுதி முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய பார்ட்னருக்கு பிடிச்ச பர்ஃப்யூம் ஸ்மெல் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா அந்த பர்ஃப்யூம்னால நல்லா ஸ்ப்ரே பண்ணிடுங்க இந்த பேப்பரில். அப்படி தெரியலனா உங்களுக்கு பிடிச்ச ஒரு பர்ஃப்யூம்னால வந்து ஸ்ப்ரே பண்ணிடுங்க. அல்லது அத்தர் நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த மாதிரி வாசனை திரவியங்கள் நீங்கள் இதில் பயன்படுத்தணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த பேப்பரை நீங்கள் உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கையை அதுக்கு மேலே வச்சுட்டு உங்களுடைய ஹார்ட் பக்கத்தில் நீங்கள் உங்களுடைய கைகளை வச்சுட்டு அந்த நபரை நினச்சிட்டு அந்த பேப்பரில் என்ன பேர் எழுதியிருக்கீங்களோ அந்த பேரை சொல்லிவிட்டு கனெக்ட் வித் மீ இந்த மாதிரி வார்த்தையை ரிப்பீட்டடாக நீங்கள் இருபத்தி ஒரு வாட்டி சொல்லணும். இப்போ example Achu connect with me இந்த மாதிரி நீங்கள் ரிப்பீட்டடாக சொல்ல சொல்ல என்ன ஆகும் அப்படின்னா அந்த பர்சன் உங்ககிட்ட வந்து கனெக்ட் ஆயிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பர்சன் எப்படி உங்ககிட்ட பழகணும், எப்படி பேசணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதையும் நீங்கள் கற்பனை பண்ணணும். இந்த பேப்பரை கையில் வச்சுட்டு இருபத்தி ஒரு வாட்டி நீங்கள் இந்த வார்த்தையை சொல்லி முடிச்சதுக்கப்புறமா ஸ்டார்டிங் உங்களுக்கு நல்லா கால் பண்ணி பேசியிருப்பாங்க, மெசேஜ் பண்ணியிருப்பாங்க, ரொம்ப ஹாப்பியாக நீங்கள் இருந்திருப்பீங்க, ரொம்ப ஃபன்னாக நடந்திருப்பாங்க. அவங்கக்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். அதே விஷயத்தை நீங்கள் திரும்பவும் நினைக்கணும். திரும்பவும் நினைக்கிறப்போ அது உங்களை சந்தோஷப்படுத்தும். இந்த மாதிரி திங்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா அந்த பேப்பரை நீங்கள் ரெண்டாவோ அல்லது மூணாவோ நல்லா மடித்து எடுத்துருங்க. மடித்து எடுத்துட்டு நைட்டு தூங்க போகிறப்போ உங்களுடைய தலகாணிக்கு அடியில் வச்சுட்டு நீங்கள் தூங்குங்க. தூங்கிட்டு மறுநாள் காலையில் எந்திரிச்சதுமே அந்த பேப்பரை நீங்கள் உங்களுடைய மொபைல் பவுச்சில் வச்சுக்கோங்க. மொபைல் பவுச்சில் அப்படி இல்லைன்னா நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணால் உங்களுடைய பர்ஸ்லேயோ பேக்லேயோ நீங்கள் வச்சுருங்க. எப்போவுமே அந்த பேப்பர் உங்கள் கூடவே இருக்கணும். நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை இந்த மெத்தடை செஞ்சீங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த பேப்பரை எடுத்துகிட்டு நீங்கள் இந்த பேப்பரில் அதே பர்ஃப்யூம், ஃபஸ்ட் டே என்ன பர்ஃப்யூம் யூஸ் பண்ணீங்களோ அதே பர்ஃப்யூம் நல்லா ஸ்ப்ரே பண்ணிடுங்க. ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதே மாதிரி இருபத்தி ஒரு வாட்டி அவங்க பேரை நீங்கள் சொல்லிவிட்டு அவங்கள நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் செய்யணும். இதே இது வியாழக்கிழமையில நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அடுத்த வியாழக்கிழமையில இந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க. தொடர்ந்து நீங்கள் இதை இருபத்தி ஒரு நாட்கள் இந்த பேப்பரை உங்கள் கூடவே வச்சுருக்கணும். இருபத்தி ஒரு நாட்கள் முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே இந்த பேப்பரை வந்து எரிச்சிருங்க. அந்த சாம்பலை நீங்கள் அப்படியே விட்டுருங்க. கரெக்டாக ஒரு வாரத்துக்குள்ளாடியே இது உங்களுக்கு சூப்பரான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். நீங்கள் ப்ராப்பராக பண்ணீங்க அப்படின்னா எந்த விதமான எக்ஸ்பெக்டேஷனும் நீங்கள் வைக்கவே கூடாது. உங்களுடைய நார்மல் வேலை என்னவோ அந்த வேலையில் நீங்கள் பிஸியாக இருந்துக்கோங்க. universe அதை உங்களுக்காக நடத்தி கொடுப்பாங்க. தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். அதனால் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.